ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சரவணன் கோயில் வச்சு எம்பெருமாள் கோயில் திருக்காலோ கடிச்சு மனார கண்டு மகிழ்ச்சியோடு இருநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது பக்தி பாடலை பாடுவது தோரங்காடு முத்து ஆசாரியர்கள். தவறு இருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. காலை இளம் காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே, எதிலும் அவன் குரலே. அதே பாட்டு, அதே பாவம், குரலிலும் அதே குலைவு, அதே கனிவு. மீனா பாடம்மா எத்தனையோ பாட்டுகள் இருந்த போதிலும் இந்த பாட்டு தான் பிடித்தது. அப்படி நான் கேட்டு பரவசம் அடைந்தேன். இரண்டு வருஷமா அந்த பாட்டு இல்லை, அந்த பரவசமும் இல்லை. மீனா பாடம்மா, மறுபடியும் வீட்டில் ஆனந்தம் மலரட்டும். பாடம்மா பாடம்மா உமா பாடு அம்மா. ஆஹா கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. காலை இளம் காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே, எதிலும் அவன் குரலே. கண்ணன் முகத்தோற்றம் கண்டேன் கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்ணன் முகத்தோற்றம் கண்டேன் கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்மயங்கி ஏங்கி நின்றேன் கன்னி சிலையாக நின்றேன், கன்னி சிலையாக நின்றேன். என்ன நினைத்தேன் தன்னை மறந்தேனோ கண்ணீர் பெருகியதே ஓ. கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே. கண்ணன் என்னை கண்டு கொண்டான் கை இரண்டில் அள்ளி கொண்டான். கண்ணன் என்னை கண்டு கொண்டான் கை இரண்டில் அள்ளி கொண்டான். பொன்னழகு மேனி என்றான் பூச்சரங்கள் சூடி தந்தான். பொன்னழகு மேனி என்றான் பூச்சரங்கள் தேடி தந்தான். கண் திறந்து பார்த்தேன் கண்ணன் அங்கு இல்லை, கண்ணீர் பெருகியதே ஓ கண்ணீர் பெருகியதே. அன்று வந்த கண்ணன் இன்று வரவில்லை என்றோ அவன் வருவான், ஓ என்றோ அவன் வருவான். கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னன் முகம் காண்பதில்லை. கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னன் முகம் காண்பதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கண்ணன் வரும் நாளில் கன்னி இருப்பேனோ, கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கண்ணன் வரும் நாளில் கன்னியிருப்பேனோ. நாடி வரும் கண்ணன் கோலமயில் மார்பில் காற்றில் மறைவேனோ, காற்றில் மறைவேனோ. நாடி வரும் கண்ணன் கோலமணி மார்பில் நானே தவழ்ந்திருப்பேனோ, நானே தவழ்ந்திருப்பேன். கண்ணா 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 கண்ணா, கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே. ஓ கால இளம் காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் கண்ணன் குரலே. நன்றி, வணக்கம்.